அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா கோழிப்பண்ணை சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் அடிக்கடி போட்டுட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு புத்தாண்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோழியெல்லாம் சேல் பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் ஒரு பத்து சேவலுக்கு சேல் பண்ணிட்டோம். இன்னுமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஒரு சி நம்ம பண்ணையில் வந்து ஒரு நாற்பது சேவல்கள் கிட்டே இருக்குது. ஏன்னா வந்த சேவல்கள் எதையும் இன்னும் நம்ம வந்த கோழிகள் எதையும் இன்னும் விற்கவே இல்லை. சேவல்கள் அப்படியே தான் இருக்குது. எல்லாத்தையும் சேல் பண்ணணும். நம்ம முட்டைக்காக பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றதால பொட்டை கோழிகள் எதையும் விற்கலை. இப்போதைக்கு சேவல்கள் மட்டும்தான் விற்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா பொரித்த கோழிகளில் சில கோழிகள் வந்து இப்போ தான் முட்டைக்கு வந்திருக்கு. அதுக்கு வந்து எப்படி நம்ம ரெடி பண்ணியிருப்போம் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம எல்லா வீடியோலையும் பண்ணைக்கு வெளியே இருந்து இந்த அவுட்லுக்கில் மட்டும்தான் பார்த்துருக்கோம். ஆனால் உள்ளே வந்து பார்த்ததில்ல. உள்ளே வந்து இப்படி தான் இருக்கும். இது மழை காலத்தில் வந்து அடுப்பு எரிய போகிறதுக்காக விறகு வந்து கோழி பண்ணைக்குள்ளே எடுத்துன்னு வந்து போட்டாங்க. இது வந்து மழை பெய்யும் போது இப்போ நீங்கள் வெளியே வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், மேலே தார்பாய் போட்டு வச்சுருப்போம். பண்ணை உள்ளே ஃபுல்லாகவே நனைஞ்சிருச்சு. கோழிகள் கீழே நிற்கவே இடம் இல்லை. அதனால் ஷீட்டை எடுத்து போட்டு கோழிகள் நிற்கிறதுக்காக இதை பண்ணோம். நம்ம இந்த மாதிரி தக்காளி பொட்டிகள் எடுத்துகிட்டு வந்து வச்சு அதில் வந்து வைக்கோலை போட்டு வச்சுருவோம். இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா கோழிகள் வந்து இதில் தான் வந்து முட்டையிடும். இதில் நம்ம இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க வந்து வைக்கோலில் முட்டையிட்டு போயிடுவாங்க. நமக்கு என்ன வேலை அப்படின்னா டெய்லி ஒரு ரெண்டு தடவை வந்து முட்டையை கலெக்ட் பண்ணிட்டு போகிறது மட்டும்தான் நம்மளோட வேலை. கொஞ்சம் அடிக்கடி முட்டையை கலெக்ட் பண்ணிடணும். அப்படி இல்லை அப்படின்னா இதுலேயே சில கோழிகள் இருக்குது, முட்டையை கொத்தி சாப்பிட்ருதுங்க. அந்த கோழிகள்லாம் எந்த கோழின்னு எனக்கும் தெரில. அதனால் முட்டையை எடுத்துட்டுவோம். இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, நம்மக்கிட்ட பொரிச்ச நம்மளே தான் கோழிகள் குஞ்சுகளை பொறிக்க வச்சோம். பொரித்த கோழிகளில் பார்த்திங்கன்னா சேவல்கள் தான் ரொம்ப அதிகமாகிருச்சு. நம்ம முட்டைக்கு பண்ணுறோம் அப்படின்றதால நமக்கு பொட்டை கோழிகள் இருந்தால் தான் நல்லா இருந்திருக்கும். ஆனால் சேவல் ரொம்ப அதிகமாகிருச்சு. சொல்லப்போனால் ஒரு பாதிக்கு பாதி சேவல் இருந்தாலும் பரவாயில்ல, பாதிக்கும் மேலே ஒரு அறுபது அறுபத்தஞ்சி சேவலுக்கிட்ட நமக்கு வந்துருச்சு. ஸோ என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இப்போ தான் பொட்டை கோழிகள் வந்து முட்டைக்கு வருதுன்றதால இங்கே நம்மக்கிட்ட சேவல் ரொம்ப அதிகமாக இருக்குன்றதால சேவல்கள் ரொம்ப அட்டகாசம் பண்ணுது. அதனால் சேவல்களையும் சேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கனாலே இந்த இடத்துல தெரியும், ஒரு கோழி அந்த பொட்டை கோழியோட முடியை பிச்சு போட்டுருச்சு. இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கு. ஸோ சேவல் எல்லாத்தையும் சேல் பண்ணிட்டோம் அப்படின்னா தான் சீக்கிரமாக வந்து பெட்டை கோழிகள் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக முட்டைக்கும் வரும். பாருங்கள், ஒரு கோழி வலைக்கு வெளியே போயிட்டு மேய்ஞ்சிட்ருக்கு. இந்த மாதிரி மேயிற வலைக்கு வெளியே போயிட்டு மேய்ஞ்சிட்ருக்கிற இந்த கோழிகளை வந்து நாய்கள் ஈஸியாக பிடிச்சிட்டு போயிடும். உள்ளே இருக்குது அப்படின்னா நம்ம பார்க்கலாம். இது வெளியே போய் எங்கன்னா மேயுது, இந்த பக்கம் போகிறது வேறு இல்லாமல் இந்த பக்கம் எங்கே போயிடுச்சுனாலும் நம்ம ஒரு நாய் வந்துருச்சு அப்படின்னா இங்கேருந்து அந்த பக்கம் போயிட்டு அந்த நாயை துரத்துறதுக்குள்ளே அது கோழியை பிடிச்சிட்டு ஓடி போயிடுது. நம்ம எதுவும் பண்ண முடியல அதுங்கள. ஸோ அடுத்தடுத்து நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோக்களையும் பார்த்துட்ருங்க. நன்றி, வணக்கம்.